உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம் நான் உங்கள் ஜோதிடர் அந்தியர் சுதாகர் பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர் இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு ஐந்து கிரகங்களினுடைய சேர்க்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் இந்த வருடத்தில் முக்கிய கிரகங்களாகப்பட்ட ராகு ப்ளஸ் சுக்ரன் ப்ளஸ் சனி பகவான் புதன் பகவான் இவர்களுடன் சூரிய பகவானும் இணையக்கூடிய இந்த காலம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த கால அமைவுகள் உருவாகுது இந்த கிரக அமைவுகள் உருவாகுது அந்த காலகட்டங்களில் அப்போது ஐந்து கிரகங்கள் பார்த்திங்கன்னா இந்த ஐந்து கிரகங்களும் மேசராசி அன்பர்களுக்கு அதாவது நீங்க செவ்வாய் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க ஷர ராசி உங்களுடைய ராசி இந்த ராசிக்கு கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் பாவாதிபதி சூரியன் வைராகியம் கொண்டவங்க நீங்க வாழ்க்கையில் கடின உழைப்பால் பெரிய இலக்கை அடையக்கூடிய எல்லா திறமை ஆற்றலும் உங்ககிட்ட இருந்தும் உங்களுடைய திறமைக்குரிய அந்த வாய்ப்புகள் நெருங்கி வந்து எல்லாமே முடிக்கிற தருணத்தில் தரு தருணத்தில் இருந்து உங்களால் முடிக்க முடியாத அளவுக்கு பாதிப்புகளை சந்தித்து நின்றவங்களுக்கு இது ஒரு மாபெரும் திருப்பம் அதிர்ஷ்டம்ன்றது ஒரே செகண்டில் சேஞ்ச் ஆகிற ஒரு விஷயந்தான் அதே போலதான் தான் இப்படி ஐந்து கிரகங்களும் உங்களுடைய பஞ்சமாதிபதி உங்களுடைய அதாவது உங்களுடைய ராசிக்கு பஞ்சமாதிபதியும் ப்ளஸ் மூணு ஆறாம் வீட்டிற்கு அதிபதி புதன் பகவானும் ஏன்னா மூணு ஆறு கதிபதி பன்னெண்டாம் பாவத்தில் மறைவது மிகச்சிறந்த அமைவு அடுத்தது பனிரெண்டாம் பாவத்தில் உங்களுடைய லாபஸ்தானாதிபதியும் ப்ளஸ் பத்தாம் வீட்டிற்கு அதிபதியும் தொழில் சம்மந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதியும் லாப சம்பந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதியும் இணைவது இவர்களுடன் சுக்ர பகவான் உங்களுடைய தனஸ்தானம் ப்ளஸ் ஏழாம் பாவம் இதில் பார்த்தீங்கன்னா இது ஐந்து கிரக சேர்க்கைன்றதை விட இது ஆறு கிரகங்களினுடைய தொடர்புடைய அமைவு ஏன்னா இதில் குரு பகவானும் கனெக்ட் ஆகிறாரு எப்படின்னா இந்த குரு பகவான் வீட்டில் சுக்ர பகவான் சுக்ரன் பகவான் வீட்டில் குரு பகவான் இந்த கனெக்டிங்கும் பார்த்தீங்கன்னா இது ஆறு கிரகங்களுடைய தொடர்பு உருவாகும் அப்போது ஒரு மனிதனுக்கு இந்த காலகட்டங்களில் சில விஷயங்கள் ரொம்ப நாளாக நான் எடுக்கிற முயற்சி இந்த விஷயத்திற்காக தடப்பட்ட சில முக்கிய வேலைபாடுகளை முடிக்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும் அது மட்டும் இல்லை நான் போகாத கோயில் இல்லை கும்பிடாத தெய்வம் இல்லை புத்திரபாகியம் எனக்கு கிடைக்கலன்னு நினைக்கிற ஃபஸ்ட் மேஷராசி என்பர்களுக்கு உங்களுடைய சூரிய பகவான் பஞ்சமாதிபதி உங்களுடைய அந்த பஞ்சமஸ்தானத்திற்கு அதிபதியாகப்பட்டவர் குடும்பஸ்தானத்துடன் அதாவது சூரிய பகவான் சுக்கர பகவானுடன் இணைகிறார் அந்த சூரிய பகவான் இணைகிறார் இவர்களுடன் இவர் இணைந்து குருவினுடைய வீட்டில இந்த கனெக்ட் நடக்குது குரு யாரு புத்திரகாரகன் அந்த புத்திரகாரகன் சம்பந்தப்பட்ட அந்த குரு பகவானும் சுக்கர பகவான் ஸ்காரகன் சம்பந்தப்பட்ட இந்த சுக்கர பகவானும் பரிமாற்றம் அடையும் பொழுது திருமணம் சார்ந்த அந்த அமைவிற்கு புத்திரபாகியமாகப்பட்ட அந்த குரு பகவானுடைய புத்திரகாரனுடைய காரத்துவம் பூர்வ புண்ணிய வம்ச விருதி பிளஸ் புத்திரபாகிய சம்பந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதி சூரியனும் இந்த கனெக்டிங் கம்பல்சரி புத்திரபாகியத்தை உருவாக்கக்கூடிய அருமையான அமைவு இந்த இடத்துல உண்டாகிடும் இந்த வருடம் தமிழ் வருடத்தை சொல்கிறேன் நான் இந்த தமிழ் வருடத்தில் அந்த வருடம் முடியும் பொழுது மாபெரும் மாற்றங்களை உருவாக்கக்கூடிய அருமையான அமைப்பு இதில் தொழில் ப்ளஸ் வேலை சார்ந்த இடத்திற்கு அதிபதி தான் இந்த சனி பகவான் அப்போ ஒருபுறம் குடும்ப விருதி கிடைச்சிடும் மறுபுறம் தொழில் விருதி தொழில் சார்ந்த விருதியை செய்யணும் ஒரு வேலையை ஒரு தொழிலில் இருந்து இன்னொரு தொழில உருவாக்கணும் அதை டெவலப்மெண்ட் பண்ணணும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி அது மட்டுமல்ல உங்களது வாழ்க்கையில நீங்க ராசி அன்பர்கள் கடின உழைப்பாளிகள் உங்க உழைப்புக்கேத்த மேன்மைகள் இத்தனை காலமா உங்களுக்கு கிடைக்கல ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வழி பிறக்குமா ஒரு மாற்றங்கள் உருவாகுமா கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்மானு நினைச்சிங்கன்னா ஆறு சத்துரு சம்மந்தப்பட்ட இடமும் மூன்றாம் இருக்க அதிபதியும் மீண்டும் பனிரெண்டாம் வீட்டில் மறையும் பொழுது ஆறாம் பாவன்றது உங்களுடைய எதிரிகள் சார்ந்த இடம் உங்களுடைய நோய் சார்ந்த இடம் உங்களுக்கு கடன் சம்மந்தப்பட்ட இடம் அது மீண்டும் ஒரு போய் மறையும் பொழுது என்ன நடக்கும்னா இது எல்லாமே உங்களை விட்டு விலகிறதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுக்குண்டான ஆப்ஷன் இந்த இடத்துல உருவாகும் எப்படின்னா சடன்னாக ஒரு டேர்னிங் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு முயற்சிகளை பலப்படுத்தினால் ஏதாவது ஒரு அதிர்ஷ்டங்கள் ரீதியில ஒரு சில டேர்னிங் திடீர் திருப்பங்கள் உண்டாகி இருக்கும் உங்கள் வாழ்க்கையில நிறைய பேரை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க இவங்க இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க அவங்க லைஃப்பில் திடீர்னு பார்த்தா இன்னைக்கு எங்கேயோ இருக்கிறாங்கன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம் அது நீங்களாக கூட இருக்கலாம் அந்த மாதிரியான அமைவு உங்களுக்கு கூட அமைஞ்சிருக்கலாம் அது உங்களுடைய ஜனன ஜாதகத்தையும் சற்று ஆராய்ந்து அதை சார்ந்த முடிவுகளை எடுத்தீங்கன்னா இது பெரிய லெவலில் ஒரு சில திருப்பங்கள் சிலருக்கு உருவாக்கிடும் என வாய்ப்பை பயன்படுத்திக்கணும் காத்து அடிக்கும் போது தூத்துக்கணும்னு சொல்லுவாங்க இதில் குறிப்பாக உங்களுடைய போய் பன்னெண்டில் மறைஞ்சிடுச்சு அப்போ குடும்ப சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருமா அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படி கிடையாது உங்கள் குடும்பஸ்தானமும் ப்ளஸ் ஏழாம் பாவாதிபதி பன்னெண்டில் போய் உச்சம் பெற்று இருந்தாலும் அவர் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சுக்கரன் பிளஸ் அந்த வீட்டில் கதிபதி பரிமாற்றத்தில் இருக்கிறதுனால நூறு சதவீதம் குடும்பத்தில் சில திருப்பங்கள் உருவாகிடும் எப்படின்னா ரொம்ப நாளாக குடும்பத்தில் சண்டை சச்சரவு குழப்பங்கள் இனம் புரியாத குழப்பங்கள் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் என்னென்னே தெரியல வீட்டை விட்டு வெளியில் போய் வேலை செய்கிற இடத்துல நிம்மதி இருக்கிற நிம்மதி கூட வீட்டுக்குள்ளே வந்தாலே ஒரு குழப்பங்களாகவே இருக்குது அப்படின்ற ஒரு ஒரு மன உளைச்சலில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த நேரத்தில் ஒரு தெளிவு பிறக்கும் குறிப்பாக மேஷராசி என்பவர்கள் பெண்கள் மனசில் பட்டது பட்டுன்னு பேசிடுவீங்க அதே நேரத்தில் வளைஞ்சு கொடுப்பீங்க எவ்வளோ உங்களுக்கு உங்களை சுற்றி இருக்கிறவங்க எவ்வளோ உங்களை காயப்படுத்தினாலும் அதையும் தாண்டி அவங்களுக்கு நல்லதை செய்கிற மனசு உங்களுக்கு உண்டு ஆனால் எத்தனை காலமும் ஓடா தேஞ்சி பறக்க பறக்க பாடுபட்டோம் இன்னைக்கு உங்கள் மனசுல நிம்மதி இல்லாமல் உங்கள் குடும்பத்துக்காகவும் உங்களை சார்ந்தவங்களுக்காகவும் உழைச்சி பாடுபட்ட உங்களை மற்றவங்க புரிஞ்சுக்கலையன்ற ஒரு மன வருத்தம் உங்களுக்கு இருக்கும் கண்டிப்பாக ஸ்தானம் பலம் பெறுது ஏழாம் இடம் பலம் பெறுது குடும்ப ஸ்தானாதிபதியும் பலம் பெறுது இவர்களுடன் இணைவு எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானும் லாபஸ்தானாதிபதியும் தொழில் சம்பந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதியும் பலம் பெற்று பஞ்சவாதிபதியுடன் கனெக்ட் ஆகும் பொழுது என்ன ஆகும்னா ரொம்ப நாள் மன உளைச்சல் ரொம்ப நாள் மனவேதனைகள் நீங்கும் உங்களை விட்டு ரொம்ப நாளாக பிரிஞ்சுட்டாங்க அந்த பிரிவு என்னால தாங்க முடியல உண்மையை சொல்லணும்னா மேசராசி அன்பர்கள் பல பேருடைய வாழ்க்கையில் இவங்க தான் நமக்கு எல்லாம் நினைச்சவங்களே உங்களை விட்டு விலகி போகக்கூடிய நிலைமைகள் எல்லாம் சந்திச்சவங்களுக்கு மீண்டும் அவர்கள் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு நேரம் இதில் உருவாகும் ஏன்னா பஞ்சமாதிபதி இல்லையா ஆசைகள் அதிர்ஷ்டங்கள் லட்சியங்கள் சார்ந்த இடம் அப்போ ரொம்ப நாள் லட்சியங்களை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும் உங்களுடைய இலக்கை நீங்கள் அடைய போறீங்க படிச்ச படிப்புக்கேத்த உத்தியோகம் கிடைக்கும் அந்த உத்தியோகம் மட்டும் இல்லாமல் அது வெளிநாடு வரைக்கும் பெரிய இலக்கை அடைஞ்சி சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகக்கூடிய அமைவுகள் மேசராசி என்பர்களுக்கு கிடைக்கும் பூமி சொத்து வீடு சார்ந்த விஷயங்கள் கை கொடுக்கும் ஏன்னா இந்த மதிகாரகன் சந்திரனும் வந்து இந்த நான்காம் நான்காம் பாவாதிபதி இல்லையா அந்த இடம் பலம் பெறும் பொழுது உங்களுக்கு நூறு சதவீதம் வீடு கட்டுற வாய்ப்பு கிடைச்சா மிஸ் பண்ணிடாதீங்க மேசராசி என்பர்களே ஒரு புறம் உங்களுக்கு ஏழரை சனி தொடங்குதுன்ற ஒரு கட்டாயத்தில் இருக்கிறீங்க இரண்டாம் பயப்பட வேண்டாம் முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்க ஒரு நல்ல இலக்கடைவீங்க நிறைய பேர் வீட கட்டிட்டு இருப்பீங்க உங்களுக்குள்ள இனம் புரியாத ஒரு பயம் கடவுள் புண்ணியத்தில் கரெக்டாக கட்டி ஃபினிஷிங் பண்ணி குடியேறிட்ட போதுன்ற அளவுக்கு கேட்ட பணம் கொடுத்த பணம் வரக்கூடிய லோன் கரெக்டாக ப்ராசஸிங் போனால் போதுமேன்ற ஒரு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் கண்டிப்பாக கவலைகள் வேண்டாம் அழகாக முடிச்சிடுவீங்க பட் கேர்ஃபுல் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு வண்டி வாகனங்கள் போக்குவரத்து ரீதியில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க வேலை செய்கிற இடத்துல மட்டும் சற்று கவனத்தோடு செயல்படுங்க மற்றபடி எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம் சமாளிச்சுக்குவீங்க சரராசி நீங்கள் உங்களுடைய யதார்த்தம் உங்களுடைய நேர்மை உங்களுடைய ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு உங்களை காப்பாற்றும் அது மட்டும் இல்லை இந்த யதார்த்தத்தினால சில இடங்களில் தேவையில்லாத மன உளைச்சல்களையும் சந்திச்சிருக்கிறீங்க இதற்கு மேலே நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் தான் அதுலேயும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் ராகு இந்த ராகுவினுடைய அமைப்பு ஒரு நல்ல மேன்மையை அளிக்கக்கூடிய அளவுக்கு அடுத்தடுத்து மேன்மைகள் உண்டு அதை பற்றி நம்ம அடுத்த காணொலியில் உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்போது இந்த ஐந்து கிரக சேர்க்கையால் ஒரு தொழில் ஒரு மேன்மை இது எல்லாமே ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு டேர்னிங் கிடைச்சிடும் அதே போல் ரொம்ப நாள் கனவு நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளாக இது உங்களுக்கு அமையும் குறிப்பாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு ஏன்னா பனிரெண்டாம் பாவத்தில் இது நடக்குது பனிரெண்டாம் பாவன்றது தொலைத்தொடர்பு வெளிநாடு ஆன்லைன் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் அந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு டாப் லெவலில் ஒரு மேன்மைகள் கிடைச்சிடும் சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு சடனாக ஜாக்பாட் அடித்த எங்கேயோ இருந்து எங்கேயோ ஜம்ப் ஆகிடுவீங்க அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் ஒரு கிரகம் இரு கிரகம் இல்லை ஐந்து ப்ளஸ் ஆறு கிரகங்களுடைய தொ அதாவது குரு பகவானுடைய தொடர்பும் அந்த இடத்துல உருவாகுது அவரது பார்வையும் ஃபஸ்ட் கிளாஸான இடத்துல விழுது இது எல்லாத்தையும் கணக்கெடுத்து பார்த்தா உங்கள் லைஃப்பில் இந்த நேரத்தில் நீங்கள் சற்று கவனத்துடன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிளஸ் மூன்றாவது மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த சுழற்சி உருவாகுது இதற்கு மேல் இந்த கிரக தொடர்ச்சிகள் ஆகப்பட்டது பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் அடுத்த ஏப்ரல் மாசம் பதினாலாம் தேதி பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசிக்கே வந்துடுவார் அவர் அந்த இடத்துல உச்சம் பெறுகிறார் அது உங்களுக்கு மிகுதியான யோக பலன்கள் இந்த வருடத்தில் இந்த தமிழ் வருடத்தில் சித்திரை மாதத்தில் எடுத்து வைக்கக்கூடிய முதல் ஸ்டெப்பே உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு ஸ்டெப்பாக இருக்கும் அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த புதன் பகவான் அதற்கு அடுத்தது உங்களுக்கு மே மாதம் ஏழாம் தேதி பயிற்சி ஆயிடுவார் அவர் எங்கே வராருன்னா உங்களுடைய ராசிக்கு ராசியிலேயே ஆதித்ய யோகம் அடையக்கூடிய தருணத்தில் அவர் வருகிறார் அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மூன்று கிரகங்களுடைய சேர்க்கை பார்த்தீங்கன்னா கரெக்டாக பதினெட்டாம் தேதி உங்களுக்கு கழிச்சு பத்தொன்பதாம் தேதி ராகு கேதுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சடன்னா உங்களுக்குரிய அந்த மேன்மைகள் லாபஸ்தானத்தை நோக்கி வந்துடும் அப்போ இங்கே ஒரு மாபெரும் சுழற்சி உங்களுக்காக பாசிட்டிவான ஒரு அருமையான நிலையில இருக்கு இந்த தமிழ் வருடப் பிறப்பு உங்களுக்கு பெரிய லெவலில் ஆக்டிவாக இருக்குது அந்த வருடத்தில் இன்னும் என்னென்ன ஒரு அற்புதமான ஒரு நல்ல விதமான ஒரு அமைப்புகள் உருவாகுதுன்றத அடுத்த காணொலியில் உங்களுக்கு நான் பா உங்களுக்கு விவரமாக சொல்கிறேன் குறிப்பாக பிள்ளைகளுடைய ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் சரி செய்யக்கூடிய நேரம் அவங்களுக்கு சடனாக ரொம்ப நாளாக ஒரு வேலை ரீதியிலையோ இல்லை திருமண வாய்ப்புகள் வந்து பிரச்சனையில் இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா அது சடனாக கிளிக் ஆகிடும் மொத்தத்தில் அதை சார்ந்த விஷயங்கள் இந்த நேரத்தில் நீங்கள் வந்து ஒரு அருமையாக கனெக்ட் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிற நேரம் ஆக மேசராசி அன்பர்களே இந்த ஐந்து கிரகங்களுடைய அமைவுகள் உங்கள் லைஃப்பில் ஒரு டேர்னிங் ஒரு திருப்பம் இருக்குது அதற்குரிய முயற்சிகளை பயன்படுத்திக்கிங்க நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன் உங்கள் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ரொம்ப முக்கியம் அதில் சர்வாஷ்டவர்க்க பரல்கள் முக்கியம் அதை பொறுத்தே இந்த பலன்கள் மாறுபடும் இங்கே உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து எதையும் ஒரு முடிவு நல்லது பார்க்கணும்னு நினச்சா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க அது பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் உங்களுக்கு கொடுக்கும் ஆக மேஷராசி என்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட முதல் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் மீண்டும் சந்திக்கலாம்